ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் எல்லோரும் என்னால் போஷிக்கப்படும் எனது அங்கங்களே. சாயியின் தேகம் உங்களால் ஆனது. இனிமையானது, விரும்பத்தக்கது என்று சாயி கருதும் நல்லொழுக்கம், நம்பிக்கை, கட்டுப்பாடு மற்றும் பணிவு போன்றவற்றை நீங்கள் சாயிக்கு அளித்தால் நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த பணியில் இருந்தாலும் சாயி உங்களுக்கு வாழ்வாதாரத்தை அளித்திடுவார். நீங்கள் சாயி தேகத்தின் ஓர் அங்கம் என்பதில் மகிழ்ச்சி அடையுங்கள். நீங்கள் கால் என்பதால் கட்டாந்தரையில் நடக்க வேண்டியிருக்கிறதே என்று நொந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் தலை என்பதால் மேலே உயர்ந்து இருக்கிறேன் என்று பெருமிதமும் கொள்ளாதீர்கள். இரண்டிலும் பாய்வது பிரேம எனும் ஒரே இரத்த ஓட்டம்தான். ஒவ்வொன்றின் செயல்பாடும் மற்ற உறுப்புகளின் செயல்பாட்டைப் போலவே மதிப்பு மிக்கது. ஒவ்வொரு அங்கத்தின் செயல்பாடும் கூட தனித்துவமானது என்பது நினைவில் இருக்கட்டும். எனவே அவநம்பிக்கைக்கு இடம் கொடுக்காதீர்கள். உங்களுடைய பங்கு சிறப்பு வாய்ந்தது. அதை நீங்கள் மட்டுமே ஆற்ற முடியும். நீங்கள் தலையால் நடக்கவும் முடியாது, காலால் சிந்திக்கவும் முடியாது. உங்களுடைய நிலை எதுவாக இருந்தாலும் நல்லொழுக்கத்தின் மூலம் இறையருளை பெறுங்கள். அதுவே பெரும் பேராகும். தெய்வீக அருளுரை, மார்ச் இருபத்தி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு. நான் இந்த பௌதீக உடல்தான் என்று எண்ணாதீர்கள். நான் தேக ஸ்வரூபன் அல்ல. நான் தேகி, உடலுள் உறைபவன். உங்களுக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.